குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான துளாராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், முழுமையாக பாருங்கள். முதல் தடவை நம்ம சேனலுக்கு வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதே மாதிரி இந்த பதிவில் உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ, ரெகுலராக நீங்கள் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அந்த கருத்தை பதிவு பண்ணிட்டு போங்க. இந்த மாதத்திற்கான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ உங்கள் கிரக நிலைகளை பார்த்துருவோம். துளாராசி லக்ன நேயர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுக்க சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான கும்ப ராசியில் ராகு சஞ்சரிக்கிறாரு. 6ஆம் இடமான மீன ராசியில் சனி வக்ரமாக சஞ்சரிக்கிறாரு. ராசிக்கு 9ஆம் இடமான மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. 11ஆம் இடமான சிம்மத்தில் கேதுவும் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறாங்க. 12ஆம் இடமான கன்னியில் சூரியனும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. இதுதான் இந்த மாதத்துக்கான கிரகநிலைகள். இப்போ பலன்களை நம்ம பார்க்கலாம். துலா ராசி லக்னத்துக்கு சனி பெயர்ச்சி கொஞ்சம் பாசிட்டிவான நல்ல சனி பெயர்ச்சியாக இருக்குது. அதனால் இந்த மாதமும் கவலைப்பட தேவையில்ல, சனியினுடைய நன்மைகள் தொடர்கிறது. கூட ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து சில எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், புது பிளானிங்கு, புது ப்ராஜெக்டு, புது ஐடியா, இந்த மாதிரியான விஷயங்களையும் அப்பப்போ கொடுக்குறாரு. புதிய நபர்கள் மூலமாக தொழில் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்கார் ராகு. கேதுவும் 11ஆம் இடத்துலேருந்து நிதானமான வளர்ச்சியும் புதிய முயற்சிகளால் வெற்றியும் ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருந்த விஷயங்கள் தடைகள் நீங்கிற தன்மையும் ஏற்படுத்தி தராரு. ஸோ இது ஒரு நல்ல மாதம் தான். இந்த கடந்த காலங்கள்லையும் சரி, இப்போ வரும் காலங்கள்லையும் சரி, துலாத்துக்கு கோச்சார கிரகங்கள் நல்ல சப்போர்ட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம பார்த்தோம்னா கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் துலா ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனீஸ்வரன் வக்கரம் பெற்று 6ஆம் வீட்டில் இருந்தாலும் கூட வித்யாக்காரகனாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் அடைஞ்சிருக்கிறது நல்ல விஷயம்தான். வெளிநாடுகளில் படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல முன்னேற்றம், அவங்களுக்கு அங்கேயே வேலை கிடைச்சி அங்கேயே அவங்க வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரியான ஒரு துறை, ஒரு அமைப்பெல்லாம் வந்துட்டு இந்த துலா ராசி லக்னத்தில் இருக்கவங்களுக்கு இப்போ ஏற்படும். 12இல் சுக்கிரனோடு இணைந்து கேது இருக்கிறதுனால உங்களுடைய காதலன் அல்லது காதலிக்கோ அல்லது வாழ்க்கை துணைக்கோ, அது மனைவியாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும், அவர்களுடைய தேவைக்காக அல்லது அவர்களுடைய ஒரு விஷயத்துக்காக நீங்கள் இந்த மாதம் செலவுகள் செய்கிற மாதிரி வரும். அவங்களுக்காக நீங்கள் நிறைய எஃபர்ட் போடுற மாதிரி வரும். இந்த மாதம் உங்களுடைய பெரும்பாலான காலகட்டம் அவங்கள நோக்கியே இருக்கும். சுக்கிரனோட கேது இணைந்திருப்பதும் உங்கள் ஜென்ம ராசியிலே 7க்குரிய செவ்வாய் இருக்கிறதும் இந்த இப்போ நான் சொன்ன இந்த பலன்களுக்கு காரணமாக அமையுது. அது மட்டும் இல்லாமல் தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10க்குரிய சந்திரன் உங்களுடைய துலா ராசி லக்னத்துக்கு தொழிலை குறிக்கிறாரு. 10ஆம் இடம் தொழிலை குறிக்கும் இடம். அப்படிப்பட்ட 10ஆம் இடம் இப்போ எந்த கிரகத்தினுடைய ஆதிக்கத்திலும் இல்லாமல் இருந்தாலும் கூட குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு தன்னுடைய பார்வை செலுத்துறதுனால 3ஆம் இடம் வலுவடையுது. இதனால் இந்த சிறு தூர பிரயாணங்கள் அடிக்கடி ஏற்படும். வேலை நல்ல முன்னேற்றம், முயற்சி, நீங்கள் வேலை விஷயமா ஏதாவது முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த முயற்சிகள் நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தை தன் பார்வையில் வச்சிருக்கிறது மிகச்சிறப்பு. சகோதர சகோதரிகளால் நன்மை ஏற்படும். ஒருவேளை அவங்களுக்கு வந்துட்டு இன்னும் வாழ்க்கை செட் ஆகாமல் வேலை கிடைக்காம சகோதர சகோதரிகள் ஏதாவது கொஞ்சம் இஷ்யூவில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு இப்போ நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நல்ல முன்னேற்றங்கள் அவங்களால உங்களுக்கு கிடைக்கும். உங்களாலேயும் அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சப்போர்ட் இருக்கக்கூடிய ஒரு மாதம். தேவையற்ற தண்ட செலவுகள் குறையும். நல்ல, அதாவது தேவைக்கு குடும்பத்தாருக்காக, மனைவிக்காக, கணவனுக்காக இந்த மாதிரி நல்ல சுப செலவுகள் ஏற்படும். ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருந்தாலும் கேதுவோடு சேர்ந்திருக்காங்க. இந்த மாதம் நல்ல பணப்புழக்கமும் ஏதாவது ஒரு சொத்து வாங்குற தன்மையும் ஏற்படும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, யாராவது ஒரு சேவை நிறுவனங்கள், அதாவது ஒரு அனாதாசிரமங்களோ அல்லது ஒரு ஆதரவற்றோர் இல்லங்களோ அல்லது ஒரு காப்பகம் அந்த மாதிரி இருக்கா, இல்லை மிருகங்களுக்கான ஒரு காப்பகமோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு சேவை இல்லங்களில் கொஞ்சம் ஒரு நீங்கள் என்ன சொத்து வாங்குறீங்களோ அதில் ஒரு சிறு தொகை, ஒரு ஒரு 1 லட்சம் 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு இது வாங்குறீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஒரு நல்ல ஒரு தானத்தை தர்மத்தை செய்யுங்க. அது வந்து ஏன்னா கேதுவோட சுக்கிரன் இணைந்திருக்காரு. அப்போ நீங்கள் அந்த சொத்து வாங்குறீங்கன்னா அதனுடைய பலனை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் போயிடும். நீங்கள் அந்த கேதுவோடைய ஆஸ்பெக்டை பூர்த்தி பண்ணலன்னா. கேது அப்படின்றவர் தான தர்மங்கள் தனக்காக இல்லாமல் பிறர்க்காக வாழும் தன்மையை காட்டக்கூடியவர். வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு இப்போ வந்து நல்ல வேலை வாய்ப்புகள் ஏற்படும். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு பசங்களுமே பொறுப்புடன் நடந்துக்கக்கூடிய ஒரு காலகட்டம் ஆரம்பமாயிடுச்சுன்னு சொல்லலாம். கல்வி மேம்படும். உங்கள் பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். என்னதான் வந்துட்டு ராகு 5ல் இருந்தாலும் பித்ருதோஷத்தை ஏற்படுத்தினாலும் பிள்ளைகள் விஷயத்தில் கவலைப்பட தேவையில்லை. முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி கடன்கள் இந்த மாதம் அமாவாசையில் நீங்கள் கண்டிப்பாக தவறாமல் செஞ்சே ஆகணும். முடிந்தால் குலதெய்வ வழிபாட்டையும் பௌர்ணமியில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லது இந்த மாதம். Speculation, share market, brokerage, consulting, auditing, அதே மாதிரி இந்த currency trading, any sort of trading, இந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழில்களை பண்ணுறவங்க, அதே மாதிரி ஆலோசனை கொடுக்கறது, விஞ்ஞான ஆலோசனை, பொருளாதார ஆலோசனை, தொழில் சார்ந்த ஆலோசனைகள் கொடுக்குறோம், இந்த மாதிரியான துறைகளில் தொழில் செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தொழில் வளர்ச்சியில் திடீர் எதிர்பாராத ஒரு வளர்ச்சியும் அது சார்ந்து பெரிய ஒரு முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய தன்மை. கவலைப்பட வேணாம். உடல் சூடு கொஞ்சம் அதிகரிக்கும். கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். இந்த டைமில் வந்துட்டு காரமான ரொம்ப அளவுக்கு அதிகமான எண்ணெய் உள்ள இந்த ஃப்ரைடு உணவுகள் கொஞ்சம் சாப்பிட்றத தவிர்க்கணும். அதே மாதிரி பித்த சம்பந்தமான உணவுகள் சாப்பிட்றது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நிறைய மோர் சாப்பிடுங்க. அதே மாதிரி கிழங்கு வகைகள் சாப்பிட்றத கொஞ்சம் தவிர்த்துருங்க. இது வந்து இப்போ இந்த டைமில் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கோவத்தை குறைச்சிக்கோங்க. கண் அந்த டெய்லி வந்துட்டு எண்ணெய் வச்சு படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கோங்க. சனிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஏன்னா செவ்வாய் லக்னத்தில் இருக்கார், தலைப்பகுதியில் பயங்கரமாக சூடாகும், கோவம் வரும், அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்கிற மாதிரி வரும், வண்டி வந்து வேகமாக ரேஷாக ஓட்டுற மாதிரி சூழல்லாம் வரும். அதையெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் உடம்பை குளிர்ச்சிப்படுத்த சொல்கிறது, சரிங்களா? மற்றபடி இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது, கவலைப்பட வேண்டாம். அனுகூலமான எண்கள் 6, 15, 24. ராசியான நிறம் வெள்ளை மற்றும் வெள்ளி நிறம். அனுகூலமான திசை தென்கிழக்கு மற்றும் தெற்கு திசை. துளாராசி லக்னக்காரர்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் நரசிம்மர். நேயர்களே, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கான இந்த அக்டோபர் மாத பலன்களை பார்த்துருக்கீங்க. நான் சொன்ன பரிகாரங்களை தவறாமல் பயன்படுத்துங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கீழே கேளுங்க. ஒத்து போச்சுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகுதுனால அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஜாதகம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பற்றி கமெண்ட்ஸில் எழுதாதீங்க, கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு நான் பதில் கண்டிப்பாக தரேன். கன்சல்டேஷன் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.